Malaysia இந்தியாவுடனான இலக்கவியல் மேம்பாட்டு திட்டங்களின் ஒத்துழைப்பு வலுப்பெறும் என்று இலக்கவியல் அமைச்சர் கோபிந்த் சிங் தியோ தெரிவித்தார். 18வது பிரவாசி மாநாட்டிற்கு இலக்கவியல் அமைச்சர் கோபிந்த் சிங் தியோ பயணம் மேற்கொள்ளவிருக்கின்றார். இந்த மாநாடு வரும் ஜனவரி 8ஆம் தேதி முதல் 10ஆம் தேதி வரை 3 நாட்களுக்கு ஒடிசா மாநிலத்தின் தலைநகரான புவனேஸ்வரில் நடைபெறுகிறது. உலகளாவிய ரீதியில் இந்திய தலைவர்களும் அறிஞர்களும் ஒன்று கூடும் இந்த மாநாட்டை ஒவ்வொரு வருடமும் இந்தியா ஏற்று நடத்துகிறது. நம் நாட்டில் இலக்கவியல் அமைச்சு புதிதான ஓர் அமைச்சானாலும் இந்தியாவோடு இலக்கவியல் துறை சார்ந்த முன்னெடுப்புகளில் Malaysia கைகோர்க்க தாம் பேச்சுவார்த்தை நடத்தவிருப்பதாக கோபிந்த் சிங் தியோ தெரிவித்தார். இலக்கவியல் அமைச்சரின் இந்த பயணம் மலேசிய இந்தியா இலக்கவியல் மன்றத்தின் அமைப்பை வலுப்படுத்தும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இதன் வழி இருதரப்பு இலக்கவியல் வர்த்தகம், தொழில்நுட்ப பரிமாற்றம் இரு நாடுகளுக்கும் இடையே உள்ள தொழில்நுட்ப வல்லுநர்களின் ஆற்றலை அதிகரிக்கும். இது தனது இரண்டாவது அதிகாரப்பூர்வ பயணம் என்றும் அவர் தெரிவித்தார். கடந்த வருடம் பிரதமர் டத்தோஸ்ரீ அன்வார் இப்ராஹிமோடு அதிகாரப்பூர்வ பயணம் மேற்கொண்ட போது Malaysia இந்தியா இடையே உடன்படிக்கை ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. அப்போது இந்தியாவின் பெரும் தொழில்நுட்ப நிறுவனங்களையும் இலக்கவியல் துறைசார் வல்லுநர்களையும் சந்திக்கும் வாய்ப்பு தமக்கு கிட்டியதாக அவர் கூறினார். அதன் தொடர்ச்சியாக இந்த மாநாட்டு பயணத்தின் போது நம் நாட்டின் பொருளாதார மேம்பாட்டையும் நலனையும் கருதி இந்தியாவின் வெளியுறவுத்துறை அமைச்சர் டாக்டர் எஸ் ஜெயசங்கரை கோபிந்த் சிங் சந்திப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது.